நன்றியுரை வழங்குவதற்காக கழக பொருளாளர் திரு பி வெங்கட்ராமன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நன்றி உரை கூற வந்துள்ளேன். உங்களில் ஒருவனாக, உங்களின் நலம் விரும்பியாக, எல்லாரும் நலமுடன் இருக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். தமிழ்நாட்டில் மக்கள் என் பக்கம்னு சொல்கிற ஒரு தகுதி இன்னைக்கு நம்ம வெற்றி தலைவருக்கு மட்டும்தான் இருக்கு. நம்ம சொல்கிறத விட மக்கள் சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம VettriThalaivar எப்பவும் மக்கள் பக்கம்தான். நம்ம மக்களும் இனிமே அவர் பக்கம்தான். நம்மளும் அவரோட தொண்டர்களாக களத்தில் நிற்கணும். அதுவும் கவனமாக நிற்கணும். அதுக்காக நம்ம என்ன செய்யணும்? உழைக்கணும், ஓய்வில்லாமல் உழைக்கணும். அப்படி நம்ம உழைச்சா வெற்றி நம்ம பக்கம்தான், அது உறுதி. அந்த வெற்றியை நோக்கி உழைக்க இந்த ஆண்டு விழாவில் உறுதியேற்போம். என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. நாம் எப்போதும் நன்றி மறவாமல் இருக்க வேண்டும். யாருக்கு? நம் வெற்றி தலைவருக்கு. தமிழக அரசியல் களத்தில் மிகப்பெரிய அங்கீகாரத்தையும் மரியாதையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதற்கு தனியாக மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆண்டு விழாவிற்காக தலைமை ஏற்று நடத்தி தருவதற்காக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய சிறப்பு விருந்தினர் ஜன் சுராஜ் கட்சி நிறுவனரான திரு பிரசாந்த் கிஷோர் அவர்களை நம்ம நெஞ்சார்ந்த நன்றிகள். Thank you sir for the participation our annual program. நம் பாசத்துக்குரிய பொதுச் செயலாளர், நம் தலைமை கழக நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி. நம் பயிலகத்தில் பயன்பெற்ற குழந்தைகளின் நன்றி அறிவிப்பிற்கும் நன்றி. நம் அழைப்பை ஏற்று வந்திருக்கும் ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. பாடல் பாடி மகிழ்வித்த கிடாக்குழி மாரியம்மாள் மற்றும் குழுவினர் அனைவருக்கும் நன்றி. டிஜிட்டல் ஸ்கிரீனிங் குழுவினர்கள், காணொலி காட்சி தயாரித்த குழுவினர் அனைவருக்கும் நன்றி. நம் விழாவிற்கு அனுமதியும் பாதுகாப்பும் அளித்த காவல்துறை அதிகாரிகள், காவலர்கள், வருவாய்த்துறை மற்றும் உள்ளாட்சித்துறை நிர்வாகத்தினர்களுக்கும் நன்றி.
நம் வெற்றி தலைவரின் பாதுகாப்பிற்காக வந்திருக்கும் தனியார் பாதுகாப்பு குழுவினருக்கும் நன்றி. ஒளி ஒளி அமைத்து கொடுத்தவர்களுக்கும் விழா நடத்த இடம் தந்த மண்டப நிர்வாகத்தினருக்கும் நன்றிகள். நம்முடைய இந்த ஆண்டு விழாவிற்காக உழைத்த கழக தோழர்கள் மற்றும் தொண்டர்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.